Makkal Weatherman YouTube channel. குறிப்பாக வடகிழக்கு பருவமழை இன்று தொடங்கும் என்று அக்டோபர் 18ஆம் தேதி சொல்லியிருந்தோம். அதற்கு முன்பு குறிப்பாக 2 நாட்கள், குறிப்பாக 17ஆம் தேதி எதிர்பார்த்திருந்தோம். ஆனால் 16ஆம் தேதி இன்றே மழை தொடங்கிவிட்டது. வடகிழக்கு பருவமழை என்பது மிக்க மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். குறிப்பாக முன்கூட்டியே 2 நாட்களில் தொடங்கிவிட்டது. நமது அறிவிப்பு சரியாக உள்ளது என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். குறிப்பாக மேற்கு மாவட்டங்களில் இந்த ஆண்டு ரொம்ப ஒரு கடுமையான வறட்சிக்கு கொண்டு போய் உள்ளாக்கி உள்ளது என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அது மட்டும் சற்று கவலை அளிக்கிறது. குறிப்பாக மேற்கு மாவட்டம் இந்த கோயம்புத்தூர், திருப்பூர் மற்றும் ஈரோடு மற்றும் சேலம், சங்ககிரி சுற்றுவட்டார பகுதிகள் மற்றும் கரூர் ஒரு சில பகுதிகள், அரவக்குறிச்சி, பள்ளப்பட்டி பகுதிகள் மற்றும் திண்டுக்கல், பழனி சுற்றுவட்டார பகுதிகள் மற்றும் ஒரு வறட்சியான நிலைமையில் இருக்கிறது. வரக்கூடிய நாட்களிலும் நல்ல மழை அமையக்கூடும். குறிப்பாக இது அரபிக்கடலில் ஒரு குறைந்த ஒரு காற்று சுழற்சியானது இருக்கிறது. இதன் காற்று சுழற்சியானது மேலும் அரபிக்கடலை நோக்கி நகரக்கூடும். இதன் காரணமாக நாளை மழை இன்னும் சற்று பரவலாகும். நாளை மட்டும் பரவலாக இருக்கக்கூடும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று மாலை பொறுத்தவரை வேலூர் மாவட்டம் முழுவதும் பெய்து வரக்கூடிய மழையானது இரவு நேரங்கள் குறிப்பாக 8 மணிக்கெல்லாம் விலக தொடங்கிடும். அந்த மழை சென்னை செங்கல்பட்டுக்கு வந்துட தொடங்கிடும். 8-9 மணிக்கு மேல் வேலூர் மற்றும் ராணிப்பேட்டையில் பரவலாக பெய்து வரக்கூடிய மழை மற்றும் கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் பரவலாக பெய்து வரக்கூடிய மழை மற்றும் கடலூர் மாவட்டம் விருத்தாசலம், பண்ருட்டி சுற்றுவட்டார பகுதியில் பெய்யக்கூடிய மழை போன்ற அனைத்தும் விலக தொடங்கிடும். குறிப்பாக இன்று நள்ளிரவுக்கு மேல் மழையானது மீண்டும் தொடங்கும். சற்று தாமதம் இருந்தால் அதிகாலை நேரங்களில் மழையானது தொடங்கக்கூடும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். குறிப்பாக இன்று மேற்கு மாவட்டங்களில் கனமழையானது இருக்கக்கூடும். குறிப்பாக கோயம்புத்தூர்லாம் கனமழை பெஞ்சிகிட்ருக்கு ஆங்காங்கே. குறிப்பாக திருப்பூர் மாவட்டத்தில் ஆங்காங்கே மற்றும் மேற்கு மாவட்டம் ஈரோடுலேயும் ஆங்காங்கே இரவு நேரங்களில் மழையானது இருக்கக்கூடும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு சில இடங்களில் ஒதுக்கினாலும் மீண்டும் ஒரு சுற்று மழை வந்து உங்களுக்கு மழை கொடுக்கும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த சுற்று ஆனது ஒதுக்கி ஒதுக்கி பெய்கிறது என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் இதன் காரணமாக அடுத்தடுத்த வரக்கூடிய மழை எப்படி இருக்குன்னா, இரவு நேரத்தில் கடலோர மாவட்டங்கள் குறிப்பாக சென்னை, செங்கல்பட்டு, விழுப்புரம், புதுச்சேரி, கடலூர், மயிலாடுதுறை, தஞ்சை, திருவாரூர், நாகப்பட்டினம் போன்ற மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கையானது வழங்கப்படுகிறது. இந்த பகுதியெல்லாம் சுற்று, அதாவது கடலோர ஒட்டிய பகுதிகள், குறிப்பாக இந்த மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி, பூம்புகார், திருமுல்லைவாசல், அதேமாரியே கடலூர் மாவட்டம் பரங்கிப்பேட்டை, சிதம்பரம் போன்ற பகுதிகள் மற்றும் செங்கல்பட்டு மாவட்டம் கல்பாக்கம், மகாபலிபுரம் மற்றும் சென்னை ஒட்டிய எண்ணூர், காட்டுப்பள்ளி சுற்றுவட்டார பகுதியில் இதெல்லாம் சுற்றுமழையாக அமைந்து பெய்து கொண்டு இருக்கும். அதேபோல் விழுப்புரம் மாவட்டம் மரக்காணம் மற்றும் புதுச்சேரி கடலோர பகுதிகள் போன்ற பகுதியில் தொடர் மழையாக இருக்கக்கூடும். ஏன்னா வங்கக்கடலிலிருந்து மேகங்களை உருவாக்கி உள்புற கடலோரத்தை நகரக்கூடும் என்பதால் நகர்த்தி மற்றும் அதற்கு அடுத்தபடியாக கடலோர மாவட்டங்களில் சற்று ஒதுக்கி ஒதுக்கி ஆங்காங்கே பெய்தாலும் கடலோர மாவட்டங்கள் முழுவதுமாகவே மழையானது இருக்கக்கூடும். அதற்கு பிறகு ஒட்டிய மாவட்டங்கள், கடலோர ஒட்டிய மாவட்டங்கள், குறிப்பாக கள்ளக்குறிச்சி, காஞ்சிபுரம் மற்றும் திருவண்ணாமலையில் ஒரு சில பகுதிகள் மற்றும் அதற்கு அடுத்தபடியாக குறிப்பாக தருமபுரி, கிருஷ்ணகிரிலாம் கண்டிப்பாக வரக்கூடிய மணி நேரங்களில் கனமழையானது இருக்கக்கூடும் என்பதையும் தெரிவித்துள்ளேன். இந்த மழையானது முழுவதுமாக இருக்காது, ஒதுக்கி ஒதுக்கி ஆங்காங்கே ஆங்காங்கே பெய்யக்கூடும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் இதற்கு அடுத்தபடியாக குறிப்பாக அதுக்கு அடுத்தபடியாக தென் மாவட்டங்கள், குறிப்பாக புதுக்கோட்டை மற்றும் சிவகங்கை போன்ற பகுதிகளுக்கு கனமழையானது இருக்கக்கூடும். புதுக்கோட்டை மாவட்டத்துக்கு மிக கனமழையானதும் இருக்கக்கூடும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நாளை புதுக்கோட்டை மாவட்டங்களுக்கு பள்ளிக்கு மட்டும் விடுமுறை விட அதிக வாய்ப்புகள் இருக்கிறது. மற்றும் ராமநாதபுரம் மாவட்டத்திலும் நாளைக்கு பள்ளிகளுக்கு விடுமுறை விட அதிக வாய்ப்புள்ளது என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் வழக்கம் போல் திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி மற்றும் விருதுநகர் போன்ற மாவட்டங்களுக்கு நாளைக்கு பள்ளிகளுக்கு விடுமுறை விட அதிக வாய்ப்புள்ளது என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா மீண்டும் அடுத்த மழை சுற்றானது அங்கு தொடங்கக்கூடும். பரவலாகவே கனமழை, மிக கனமழை, ஒரு சில இடங்களில் அதீத கனமழையானது இருக்கக்கூடும். குறிப்பாக மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்ட, அது மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் இருக்கக்கூடும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இதன் காரணமாக அடுத்தடுத்த மழை மையங்களை உருவாக்கி வங்கக்கடலில் அவர்களுக்கு இரவுக்கு மேல் மழை தொடங்கும். அதிகாலை வரை மழை நீடிக்கக்கூடும் தென் மாவட்டங்கள் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். தென் மாவட்டங்கள் மதுரை வரைக்கும் மதுரை, திண்டுக்கல்ல சாரல் மிதமான மழையானது இருக்கக்கூடும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். தென்கடலோர மாவட்டங்களுக்கு குறிப்பாக தூத்துக்குடி, திருநெல்வேலி, தென்காசி, கன்னியாகுமரி போன்ற மாவட்டங்களுக்கு ரெட் அலர்ட் வழங்கப்படுகிறது. இந்த சொன்ன மாவட்டங்கள் கடலோர ஒட்டிய தாழ்வான பகுதியில் இருக்கக்கூடியவர்கள் சற்று எச்சரிக்கையாக இருக்கக்கூடும். வீடுகளில் வெள்ளம் சூழக்கூடும் என்பதால் எச்சரிக்கையானது வழங்கப்படுகிறது. மற்றும் நாளை அதிகாலை விடுமுறை உள்ள மாவட்டங்களும் தெரிவித்துள்ளேன். மற்றும் சென்னைக்கு அதிகாலைக்கு மழைக்கு வாய்ப்புள்ளது என்பதையும் தெரிவித்துக்கொள்கிறேன். மற்றும் மக்கள் வெதர்மன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.